ஸ்ரீ குருபியோ நமக. சீதை தொடுதற்கு அப்பாற்பட்டவள் என்னும் தலைப்பை பற்றிய ஒரு சொற்பொழிவு இது. வால்மீகி ராமாயணத்தில் ராவணன் சீதையை தொட்டு தூக்கிச் சென்றான் என்றும், அதுவே கம்பராமாயணத்தில் ராவணன் சீதை இருந்த நிலத்தை அப்படியே பெயர்த்து எடுத்துச் சென்றான் என்றும், ஏனெனில் நலகுபாரன் என்பவரால் கொடுக்கப்பட்ட சாபத்தால் அனுமதி இல்லாமல் எந்த பெண்ணை தொட்டாலும் தன் தலை சுக்கு நூறாகிவிடும் என்பதால், இந்த இருவேறு காட்சிகளை பொருள்படுத்தி அதை பற்றிய ஒரு ஒரு கருத்தாய்வு. இராமாயண காலம் என்பது திரேதாயுக காலம். சாபம் கொடுத்தால் நூறு சதவிகிதம் பலிக்கக்கூடிய காலம் அது. அவ்வாறானால் வால்மீகி தம் இராமாயணத்தில் இராமாயண காவியத்தில் குறிப்பிட்டுள்ளபடி ராவணன் சீதையை அனு அனுமதி இல்லாமல் தொட்டு தூக்கிய போது அக்கணமே அவன் தலை வெடித்து சுக்குநூறாக ஆகியிருக்க வேண்டும். ஆனால் அவ்வாறு நிகழவில்லை. அதுபோன்று வால்மீகி மகரிஷியால் எழுதப்பட்ட ராமாயணம் மூல ராமாயணம் ஸ்ரீ ராமபிரான் வாழ்ந்த காலத்திலேயே எழுதப்பட்டு ராமர் முன்னிலையிலேயே ராமரின் புத்திரர்கள் மூலம் அரங்கேற்றம் செய்யப்பட்ட பெருமை கொண்டது. மேலும் இதன் மூல கதாபாத்திரமான சீதையும் வால்மீகி மகரிஷி ஆசிரமத்திலே தங்கியிருந்ததால் அவளும் இந்த ராம காவியத்தை பற்றி அறிந்திருக்கக்கூடும். மறுப்பு ஏதும் இல்லை என்பதால் வால்மீகி மகரிஷி எழுதிய ராமாயண காவியத்திலும் தவறு ஏதும் இருக்க முடியாது. அதாவது சீதையை ராவணன் தொட்ட பின்னரும் நலகுபாரன் கொடுத்த சாபம் அங்கு பலிக்கவில்லை. வால்மீகி மகரிஷி எழுதிய மூல ராமாயணத்திலும் தவறு ஏதும் இருந்திருக்க முடியாது என்றால், மூன்றாவதாக உள்ள மூன்றாவதாக உள்ளதாக கருத வேண்டியது சீதா பிராட்டியை தன்னை தூக்கிச் செல்ல அனுமதி அளித்ததால் தான் ராவணனுக்கு ஒன்றும் நிகழாமல் இருந்திருக்க வேண்டும் என்பதாக யூகித்து கொண்டு, அப்படி என்றால் அத்தகைய அனுமதி எந்த ரீதியில் இருந்திருக்கக்கூடும் என்பதை பற்றிய ஒரு சிறிய ஆராய்வு. சீதா பிராட்டி சீதா பிராட்டி சீதா பிராட்டி பிராண சக்தியாக விளங்கும் சைத்தன்ய சொரூபம். சைத்தன்யம் என்பது பியூர் கான்ஷியஸ்னஸ் அல்லது ஸ்பிரிட் என்று பொருள் உள்ளது. மூலராமர் என்பதில் ரா என்பதற்கு சமஸ்கிருதத்தில் பிரகாசமான ஜோதி என்றும், அமர் என்பதற்கு இம்மார்டல் அழியாத தன்மை ஒன்றும் பொருள் உள்ளது. அதாவது ரா அமர் என்பது அழியாத பிரகாசமான ஜோதியை குறிப்பது. அதுவும் சைத்தன்ய சொரூபம்தான். சீதையும் சைத்தன்ய சொரூபமே, ராமனும் சைத்தன்ய சொரூபம். எனினும் இவ்விரண்டு சைத்தன்யங்களும் வெவ்வேறு அல்ல.
இதையே திருமூலரும் தம் திருமந்திர உரையில் ஒன்றும் இரண்டும் ஒருங்கிய காலத்து என்று இவ்விரண்டு சைத்தன்ய சொரூபங்களும் சைத்தன்ய தத்துவங்களும் ஒன்றே என்பதை தம் கருத்தாக வெளிப்படுத்தியுள்ளார். ஒருங்கிய என்பதற்கு ஒன்றாகுதல், புணர்தல் என்று பொருள்கள் உள்ளது. அதன்படி வைட்டல் எனர்ஜியாக பிரகாசிக்கும் மூலராமரும் அதிலிருந்து பிராணசக்தியாக வெளிப்பட்ட சீதா பிராட்டியும் பிளவுபடாத, கண்களுக்கு புலப்படாத, ஸ்பரிசம் என்னும் தொடுதல் உணர்வுக்கு அப்பாற்பட்டு விளங்கும் ஒரே சைத்தன்ய சுரூபமே. அவ்வாறு சைத்தன்ய சுரூபமாக விளங்கும் சீதா பிராட்டியை அதே சைத்தன்ய சுரூபமான ஸ்ரீராமர் ஒருவரை தவிர வேறு எவராலும் எக்காலத்தும் தொடுதல் என்பது இயலவே இயலாத ஒன்று. இந்த சைத்தன்ய சைத்தன்யமானது அவதார நோக்கத்தோடு தன்னைத்தானே நாமரூபம் கொண்டதாக நாமரூபமாக வெளிப்படுத்தி கொள்ளும் போது அது பெண்ணுருவம் கொண்ட சீதா பிராட்டியாகவும் அதுவே ஆணுருவம் கொண்ட ஸ்ரீராமனாகவும், அதாவது கண்களுக்கு புலனாகாத சைத்தன்யம் நாமரூபம் கொண்டதாக கா காணக்கூடியதாக தொடக்கூடியதாக தன்னைத்தானே வெளிப்படுத்தி கொண்டுள்ளது. இதில் சீதா பிராட்டியின் சக்தி மிகவும் விசேஷமானது. அவள் விரும்பும் போது தன்னை பாடி கான்சியஸ்னஸ், அதாவது தன் உடல் உணர்வுடன் இணைத்து கொள்ளவும், அதுபோன்று அதே உடல் உணர்விலிருந்து தன்னை விடுவித்து கொண்டு தன் உடம்பையே ஜடவஸ்துவுக்கு ஒப்பாக ஆக்கிக் கொள்ளவும், மேலும் ஒரு ஜடவஸ்துவுக்கு, அதாவது தன்னை போன்றே இருக்கும் ஒரு பதிமைக்கு தன் முழு உணர்வையும் டிரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடிய ஆற்றலும் உள்ளவள். இத்தகைய ஆற்றல் தமக்கு உள்ளதை சீதை மூன்று வெவ்வேறு இடங்களில் இதே இராமாயண காவியத்தில் வெளிப்படுத்தியும் காட்டியுள்ளார். சீதா பிராட்டிக்கும் ராவணனுக்கு கொடுக்கப்பட்ட சாபத்தை பற்றி நன்கு தெரியும். ஆதலால் ராவணன் தன்னை தூக்கிச் செல்ல முயன்ற அக்கணமே தன்னைத்தானே உடல் உணர்விலிருந்து, அதாவது பாடி கான்சியஸ்னஸ் என்பதிலிருந்து விடுவித்து கொண்டு தன் உடம்பையே ஜடவஸ்துவுக்கு ஒப்பாக ஆக்கி கொண்டு அதன் மூலம் ராவணன் தன் உடம்பை தொட்டபோதும் தான் தொடப்படாதவர்களாகவே, அதாவது அன்டச்சபிலிட்டி இன் நேச்சராக இருந்ததினால் இது சாத்தியமா என்று ஒரு கேள்வி எழுந்தால், நம் உடம்பில் உள்ள வளர்ந்த நகங்கள், தலைமுடி போன்றவைகளை பிடித்து இழுத்தால் வலிக்கும். ஆனால் வெட்டப்படும் போது நாம் எந்த வலி வேதனையும் உணர்வதில்லை. மேலும் தொடப்படும் உணர்வு கூட அதில் உருவாகுவதில்லை. ஏனெனில் வெட்டப்படும் நகமும் முடியும் அவைகளின் மூல உணர்வுகளோடு தொடர்பு இல்லாமல் டெட் செல் என்பதாக இருப்பதால்.
அதாவது நம் உடம்பிலேயே உள்ள உணர்வுள்ள நகமும் முடியும் உணர்வற்றதாகவும் மாற முடியும் என்றால் ஏன் சீதையால் தன் தேகத்தை உணர்வற்றதாக ஆக்கிக் கொள்ள முடியாது? அடுத்ததாக கரூருக்கு நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு கரூருக்கு அருகில் உள்ள நெரூர் என்னும் கிராமத்தில் ஜீவசமாதி ஆகியுள்ள சதாசிவ பிரம்மேந்திரர் என்னும் மகான் ஒரு சமயம் அப்பகுதியை ஆண்ட நவாப் நவாப் அந்தப்புறம் வழியாக நுழைந்த போது அவர் அத்துமீறி நுழைந்ததாக கருதி அவரது கைகளை நவாப் வெட்டிய போது எந்த ஒரு உணர்வும் இல்லாமல் போய்கொண்டே இருந்ததாகவும், இதை கண்ட நவாப் தன் தவற்றை உணர்ந்து வெட்டி அவரது கைகளை காண்பிக்க அதை மீண்டும் வெட்டப்பட்ட இடத்திலேயே ஒட்ட வைத்து கொண்டு உணர்வற்ற நிலையில் மீண்டும் சென்று கொண்டிருந்ததாகவும் அவருடைய வாழ்க்கை வரலாற்று குறிப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதுபோன்று மற்றொரு எடுத்துக்காட்டாக பகவான் ரமண மகரிஷியின் பகவான் ரமண மகரிஷிக்கு ஒரு சமயம் கைகளில் அறுவை சிகிச்சை செய்ய நேர்ந்தபோது எந்த ஒரு மயக்க மருந்தும் எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் வலி வேதனையை பற்றி எந்த ஒரு உணர்வும் இல்லாமல் தனக்கு அந்நியமாக தன் கையையே அறுவை சிகிச்சை நடக்கும்போது பார்த்து கொண்டிருந்ததாக அவரது வாழ்க்கை வரலாற்றில் குறிப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதுபோன்று ராவணன் தம்மை தொட முயன்ற அக்கணமே சீதை தன் உடல் உணர்வை கடந்து தம்மை தொடப்படாதவளாகவே ஆக்கி கொண்டு ஆக்கி கொண்டதால் தான் ராவணனுக்கு கொடுக்கப்பட்ட சாபம் அங்கு பலிக்காமல் போய்விட்டது. சீதை மட்டும் அவ்வாறு செய்யாமல் போயிருந்தால் ராவணன் தொட்ட அக்கணமே அவன் தலை வெடித்து சுக்குநூறாக ஆகியிருக்கும். அவனால் அவ்வாறு நிகழ்ந்திருந்தால் சீதாராமனின் அவதார நோக்கம் முழுமை பெற்றிருக்காது. ராவணவதம் வேண்டுமானால் நடந்திருக்கலாம். ஆனால் இதற்கு அடுத்ததாக நடைபெற வேண்டிய சபரி மோட்சம், ராமபிரானுடன் அனுமன் சந்திப்பு, சுக்ரீவன் நட்பு, வாலிவதம், விபீஷண சரணாகதி, விபீஷண பட்டாபிஷேகம், இந்திரஜித் வதம், கும்பகர்ணன் வதம் போன்ற அடுத்தடுத்த நிகழ்வுகள் நடைபெறாமலே போயிருந்திருக்கும். மேலும் ராவணவதம் முடிந்து சீதை தன் கற்பை நிரூபிக்க வேண்டிய கால கட்டாயத்தில் அக்னி பிரவேசம் செய்ய நேர்ந்தபோது அச்சமயத்தில் தன் உடல் உணர்வோடு இணைத்து கொண்டுதான் அக்னி பிரவேசம் செய்வாள்.
ராவணன் தொட்டபோது செய்தது போல் தன் உடல் உணர்விலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ளாமல் தம் உடல் உணர்வோடு இணைத்து கொண்டுதான் அக்னி பிரவேசம் செய்வாள். ஏனெனில் ஸ்ரீராமனும் சீதையும் ஓர் உணர்வு கொண்ட ஈருடல் என்பதால் ராமனின் ஏகபத்தினி விரத நிரூபணமும் இதில் மறைமுகமாக அடங்கும் என்பதால். எனினும் அக்னியால் கூட சீதையின் தேகத்தை, அதாவது சீதாராமன் என்னும் ஈருடல் கொண்ட தேகத்தை தொட முடியாமற் போக அக்னி பகவானே சீதையை ராமனிடம் திருப்பி ஒப்படைத்ததாக ராமாயண காவியத்தில் இருக்கிறது. அப்போது அக்னி பகவானா பகவானால் கூட தொட முடியாத சீதையை ராவணன் தன் மனதால் கூட தொட முடியாது என்பதை தாம் அறிவோம் என்றும் ஸ்ரீ ராமபிரான் தம் திருவாக்கின் மூலம் உலகத்திற்கு வெளிப்படுத்திய நிகழ்வு அது. எனினும் தம் அவதார நோக்கத்தை அறிந்த சீதை தன் உடம்பை ஜடவஸ்துவுக்கு ஒப்பாக ஆக்கி கொண்டு அதன் மூலம் தாம் தொடுதற்கு அப்பாற்பட்டவள் என்னும் தன்மைக்கு தன்னைத்தானே மாற்றிக்கொண்டு மறைமுகமாக ராவணன் தம்மை தூக்கிச் செல்ல அனுமதி அளித்ததால் தான் ராவணனால் அவ்வாறு செய்ய முடிந்தது என்பதாக யூகத்துக்கு பொருள் கொண்டு இதை வால்மீகி மகரிஷியும் அறிந்திருப்பார். எனவேதான் தன் ராமாயண காவியத்தில் ராவணன் சீதையை தொட்டு தூக்கிச் சென்றான் என்று எழுதியிருக்க வேண்டும். அதுபோன்றே கவி சக்கரவர்த்தி கம்பநாட்டாழ்வாரும் இதை அறிந்திருப்பார். எனினும் சீதா பிராட்டி பூமியிலிருந்து பூமியின் அம்சமாகவே தோன்றியவள், அதாவது பூமி வேறு அவள் வேறு இல்லை என்பதால் வால்மீகி மகரிஷி குறிப்பிட்டுள்ளபடி சீதையை தொட்டு தூக்கிச் சென்றான் என்ற வார்த்தைக்கு மாற்றாக அவ அவளே ஜடவஸ்துவாக மாறிய பின்னர் சீதை நின்ற நிலமும் ஜடவஸ்துவுக்கு ஒப்பாக ஆகியிருக்கும் என்பதாக கருத்தில் கொண்டு நிலத்தோடு சேர்த்து சீதையை தூக்கிச் சென்றதாக தம் கம்பராமாயணத்தில் எழுதியிருக்க வேண்டும். அதாவது இந்த நிகழ்வை பற்றி வால்மீகி மகரிஷியும் கவி சக்கரவர்த்தி கம்பரும் கொண்ட கருத்துக்களில் எந்த வேறுபாடும் கொண்டிருக்கவில்லை. மாறாக எடுத்துரைத்த விதத்தில்தான் வேறுபாடு கொண்டுள்ளனர் என்பதாக ஒரு பொருள் கொள்ளலாம். ராம் ராம்.